செந்தமிழ் செங்கரும்பை செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணிய நாயகி முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே மூவேந்தர் எழுமுகவே தாயே தமிழே வணக்கம் நீந்தும் அதிரூபங்கள் நூல் அறிமுக விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்திற்கு கொண்டிருக்க அருமை அண்ணன் யவனிகா ஸ்ரீராம் அவர்களே தமிழகத்தின் மிக சிறந்ததொரு இயக்குனராக அவதாரம் இருக்க இருக்கக்கூடிய நாளைய இயக்குனர் அருமை அண்ணன் கவிஞர் ஐயப்ப மாதவன் அவர்களே சிறப்பானதொரு வாழ்த்துறை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தோழர்கள் கவிஞர் ஆகாசமூர்த்தி மற்றும் தோழர் சரோலாமா அவர்களுக்கும் நம்முடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிகழ்விற்கு மதிப்பிற்குரிய கவிஞர் கரிகாலனருடைய வாழ்த்துறையை வழங்கி தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செய்து இடம் அமர்ந்திருக்கக்கூடிய அருமைத் தொழர் கருப்பு அன்பரசன் அவர்களுக்கும் டீயில் தொடங்கி ட்ரீமில் முடிந்து கொண்டிருக்க கூடிய அன்றாட வாழ்க்கையில் தொலைக்காட்சி பெட்டியின் காந்தவிசைக்குள் காணாமல் போகாமல் இந்த இலக்கிய பெருங்குளத்திற்குள் நீச்சல் நீச்சலடிக்க வந்திருக்கக்கூடிய அருமை தமிழ் சொந்தங்களே தனிப்பட்ட முறையில் எமது அழைப்பினை ஏற்று வருகை பிறந்திருக்கக்கூடிய அருமை ஐயா கவிஞர் காழி அன்பரசன் மற்றும் அவருடைய துணைவியாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டார் நீண்டும் இந்த தருணத்தில் அருமைத் தொடர் பாரிசாரன் அவர்களுடைய இந்த நூல் அறிமுக விழாவிற்கு உரையாற்ற வேண்டும் நூல் குறித்து பேச வேண்டும் என்று அற்புதமான சிந்தனிய சிந்தனையாளராகவும் பல்வேறு படைப்பாளிகளை அடையாளம் காட்டக்கூடிய மிக ஒரு அற்புதமான தமிழ் தொண்டினை கொண்டிருக்கக்கூடிய வேரல் பதிப்பதைய அருமைத் தோழர்கள் கவிஞர் அம்பிகா குமரன் அவர்களும் தோழர் லாக் பாஸ்கரன் அவர்களும் என்னிடம் இந்த புத்தகத்தை கொடுத்தார்கள் ஒரு முறை இருமுறை மூன்று முறை நான்கு முறை இன்று கடைசியாக ஐந்தாவது முறை மீண்டும் அதிரூபங்களை வாசிக்க வேண்டியிருந்தது அருமைத் தோழர் கருப்பன்பர்சன் அவர்கள் கூறியது போல ஒவ்வொரு கவிஞரும் ஒவ்வொரு படைப்பாளையும் தனித்துவமிக்கவார்கள் அவர் அவர்களுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு தன்மை இருக்கிறது அந்த அடிப்படையில் இந்த நூலினுடைய ஆசிரியர் பாரி சாகரன் அவர்களுடைய இந்த அதி மீண்டும் அதிரூபங்கள் ஒரு சிறப்பானது ஒரு படைப்பாக நான் பார்க்கிறேன் இதில் சொல் இருக்கிறது பிரபஞ்சம் இருக்கிறது மொழி இருக்கிறது வாழ்வியல் இருக்கிறது காதல் இருக்கிறது காதல் தோல்வி கூட இருக்கிறது நினைக்கிறேன் கவிஞர் தான் அதை வெளிப்படுத்த வேண்டும் உழைப்பு இருக்கிறது இருப்பு இருக்கிறது அனுபவம் இருக்கிறது அதி ரூபங்கள் இருக்கிறது எல்லாமே அதி ரூபங்களாக இருக்கிறது அருமைத் தொழர் கருப்பம்பரசன் அவர்கள் குறிப்பிட்டது போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு நாம் படைப்பாளிகள் இவ்வாறு பேச முடியுமா என்கிற ஒரு அசாதாரண சூழல் என்று நிலவி கொண்டிருக்கிறது அது அவர் ஒரு கருத்தாக பதிவிட்டு விட்டு சென்று விடவில்லை அதை நாமும் சாதாரணமாக கடந்து சென்று விட முடியாது இன்றைய சூழல் அப்படித்தான் இருக்கிறது அதுதான் யதார்த்தம் அதுதான் உண்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு நாம் படைப்பாளிகள் எல்லோரும் இப்படி ஒரு நூலை ஆத்தளிக்க முடியுமா அதை குறித்து அதை வெளியிட முடியுமா அதை குறித்து நாம் ஒரு மேடை போட்டு அறிமுகம் செய்ய முடியுமா பேச முடியுமா விவாதம் செய்ய முடியுமா என்கிற ஒரு சவாலான சூழல்தான் இருக்கிறது தோழர் பாரிசாகரன் அவர்கள் தன்னுடைய நூலிலே பல்வேறு விடயங்களை தன்னுடைய இருத்தலியல் நிலையிலிருந்து அவர் தன்னுடைய கருத்தாக நூல் முழுக்க ஒரு எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்று கவிதைகளாக மண்டிக்கவும் எழுபத்தி ஏழு கவிதை கவிதைகளாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் பேசுவதற்கு நிறைய இதில் இருக்கிறது ஆனால் இந்த நேரத்தில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடை மொழி என்பது நாம் சொல்ல வரக்கூடிய விடயத்தை கருத்தை நாம் யாருக்கு வழங்க இருக்கிறோமோ அவர்களுக்கு தெளிவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொரு படைப்பாளிக்கும் இருக்கிறது அன்னை தமிழில் வார்த்தைகளா இல்லை மணி பிரபால நடை என்பது சங்க காலத்திலிருந்து தொடர் சொல்வது போல சங்க காலத்திலிருந்து இருக்கிறது தான் நம் மாற்று கருத்து இல்லை ஆயினும் நாம் மீண்டும் அதையே பயன்படுத்துவதற்கு வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்பதை நாம் படைப்பாளர்களாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமைத் நான் நாம் இதை ஒரு குறையாக குறிப்பிடவில்லை என்ன தேவை இருக்கிறது நாம் நம் மொழியிலேயே நாம் சொல்ல வேற வேண்டிய விடயங்களை அது மரபு கவிதையாக இருந்தாலும் சரி நவீன கவிதையாக இருந்தாலும் சரி பின்னவீனத்த கவிதையாக இருந்தாலும் சரி படிமங்களாக இருந்தாலும் சரி ஹைகோவாக இருந்தாலும் சரி நம்முடைய மொழியில் வார்த்தை வளமாக இல்லை நிச்சயமாக நாம் அந்த வழியை நாம் சொல்ல வர வேண்டிய விடயங்களை சொல்லலாம் ஆயினும் அருமைத் பாரிசாகரன் அவரது நீந்தும் அதிரூபங்கள் இந்த தொகுப்பில் மிக அற்புதமான ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார் தான் யார் என்பதை அதாவது இன்றைய சமகால அரசியல் பாகை சாய்ந்த சுழல் வட்டத்தில் பாகை சாய்ந்த சுழல் வட்டத்தில் பொழுதின் தோரணை ஒரே நாணய ஒரே கலாச்சார ஒற்றை அதிகாரத்து கேடுகளின் மும்முரமாய் இருக்கிறது ஒரே நாணய ஒரே கலாச்சார ஒற்றை அதிகாரத்து கேடுகளின் மும்முரமாய் இருக்கிறது திரை மறைந்து நிதியங்கள் ஆக்கினை தபஸ் செய்ய தீவிரிக்கும் வீழ்ச்சிகளின் மலிவுலகில் பொழுதுகள் பொழுதுகள் என பழக்கங்களின் வழக்கத்தில் கலைத்து விளையாடும் வெறும் கூடம் நமது மிக அற்புதமான கவிதை இந்த எழுபத்தி ஏழு கவிதைகளில் எனக்கு மிகவும் பிடித்தது இதில் காதல் இருக்கிறது காமம் இருக்கிறது இருத்தலில் இருக்கிறது வாழ்க்கை இருக்கிறது படிமம் இருக்கிறது வலி இருக்கிறது வேதனை இருக்கிறது காதல் தோல்வி இருக்கிறது இயற்கையை பாடுகிறார் எல்லாம் செய்கிறார் இன்றைய சமகால இந்த இன்றைய தமிழக சூழல் இந்திய சூழலில் நாம் என்னவாக எதிர்காலத்தில் பரிணமிக்க இருக்கிறோம் என்னவாக இருக்க போகிறோம் எப்படி வாழப் போகிறோம் என்கிற ஒரு சவாலான காலகட்டத்தில் மிக ஒரு அற்புதமான இந்த தேசத்தினுடைய இன்றைய நிலை இந்த தேசத்தினுடைய இன்றைய சூழல் இதை அப்பட்டமாக ஒரு படைப்பாளியாக முழுமையாக இந்த கவிதையின் வாயிலாக அவர் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார் நான் மீண்டும் ஒரு முறையாக நான் வாசிக்கிறேன் மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து தோழர் பாரிசாகரன் அவர்களுக்கு ஒரு கரவுளியை நான் கேட்கிறேன் வேண்டி கேட்கிறேன் இந்த ஒரு கவிதை போலும் எழுபத்தி ஏழு கவி கவிதைகளில் ஆயிரம் ஒவ்வொருவருக்கும் வாசிப்பவருக்கு வாசகனுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம் கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் இந்த நீந்தும் அதி ரூபங்கள் என்பதில் இந்த இறக்குற ஐம்பத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகை சாய்ந்த சுழல் வட்டத்தில் பொழுதின் தோரணை ஒரே நாணய ஒரே கலாச்சார ஒற்றை அதிகாரத்து கேடுகளின் முன்முறைமா இருக்கிறது திரை மறைந்து நிதியங்கள் ஆக்கினை தவஸ் செய்ய தீவிரிக்கும் வீழ்ச்சிகளின் உலகில் பொழுதுகள் பொழுதுகளான பழக்கங்களின் வழக்கத்தில் கலைத்து விளையாடும் வெறும் கூடம் நமது மிக அற்புறமாக தன்னுடைய உள்ள கிடைக்கை உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார் எங்க என்னவோ நடக்குது யாரோ சட்டம் போடுறான் என்ன செய்யறான் மோடி என்ன செய்யறாரு அவர் என்ன செய்யறாரு இவரு எதை பற்றியும் கவலை இல்லை ஒரு செய்தியாக மட்டும்தான் நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம் நாளை குறித்து நாளை தலைமுறை குறித்து நாம் ஒரு அக்கறையற்றவர்களாகத்தான் இந்த தமிழ்ச் சமூகம் மட்டும் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் அப்படித்தான் இருக்கிறது வடக்கே ஆட்டு மந்தைகளாக அவர்கள் சொல்லுவதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கார் முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு தமிழ் சூழல் சூழலில் வலதுசாரிகளுடைய தீவிரமான செயல்பாடுகள் தன் கையை ஓங்கி உயர்த்தி விழுங்கிக் கொண்டிருக்கிறது அண்மையில் திறக்கப்பட்ட ராமர் கோயில் விழாவானது எந்த அளவில் அதனுடைய அந்த கொட்டா கொண்டாட்டங்கள் தமிழகத்தில் எந்த அளவுக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது பட்டிருக்கிறது என்பதை நாம் அவ்வளவு இலகுவாக கடந்து சென்று விடுமுறை ஆக அதைத்தான் இந்த கவிதையின் வாயிலாக அவர் அற்புதமாக தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறார் இன்னும் பல்வேறு விஷயங்கள் அஹ் நாம் குறிப்பாக எனக்கு பின்பாக நாம் வந்து மாணவன் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவன்தான் ஆக நிறைய பேசி வீணாக பேசி என்னுடைய அவையினுடைய நேரத்தை எடுத்துக்கொள்வதற்கு நான் விருப்பப்படவில்லை அருமை அண்ணன் ஐயப்ப மாதன் அவர்கள் யவனிகா அவர்கள் மிக சிறந்த ஆளுமைகள் அவர்கள் என்னும் வலுவான கருத்துக்களை சொல்வதற்காக காத்திருக்கிறார்கள் அவருடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு இரண்டு கவிதைகளை மட்டும் தோருடைய கவிதைகளை மட்டும் நான் சொல்லிவிட்டு இந்த அவையினை அவர்களுக்கு நான் கையளிக்க விரும்புகிறேன் அந்தியின் சிலம்பை உடைத்து கருணை தான் உள்ளிருப்பவை என்று நிறுவ வேண்டியிருக்கிறது கற்றவை பெற்றவை அனைத்து முன்பும் வணிக வீதியில் நின்று சுயத்தை ஒழுங்கிழிவு செய்ததாக வேண்டியதும் தான் உன் நிரல் என்பது எனது ஆன்மாவின் நசிந்த நிலை என்பதை கண்களின் எரிச்சலோடு குளிர குளிர தூய்க்க வேண்டிய நிர்பந்த மனுஷம் எனக்கு அற்புதமான ஒரு கவிதை ஒரு அற்புதமான ஒரு வெளிப்பாடு அவர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கவிதையின் ஊடாக அதற்குள் இழைந்தோடு இருக்கக்கூடிய அந்த சமஸ்கிருத சொற்கள் வேண்டுமானால் நமக்கு ஒரு ஒரு இடர்பாடலாக தோன்றலாம் அந்தியின் சிலம்பை உடைத்து கருணை பரவல்தான் என்ற உள்ளிருப்பவை என்று நிறுவ வேண்டி இருக்கிறது இன்னைக்கு உள்ளார்ந்த ஒரு அன்பை கூட நான் நல்லவன் என்பதை கூட நான் உனக்காகத்தான் இருக்கிறேன் என்கிற ஒரு நம்பிக்கையை கூட நாம் ஏதோ ஒன்றை சொல்லி அதை ஒரு ப்ரூஃபோட ஆதாரங்களோடு என்று நிறுவ வேண்டிய சூழல் இன்னைக்கு இருக்கிறது கைநாட்டாக நாம் இருந்த கை நாட்ட நம் தாத்தன் முப்பாட்டன் முன்னோர்கள் படிக்காமல் பொழுது ஒரு கை நாட்டாக இருந்த பொழுது வாய் வார்த்தையில் சொல்லிய அந்த ஒப்பந்தங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட விஷயங்கள் கூட இன்னைக்கு இந்த டிஜிட்டல் மயமாகிய இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஒரு நம்பகமற்ற தன்மை எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருக்கு இன்னும் சொல்ல நம்ம மனிதர் தானா இந்த ஏஐ டெக்னாலஜி தொழில்நுட்பம் வந்துருச்சு இன்னும் கொஞ்ச நாளா நாம உண்மையான மனிதர் ஆதரையை தான் பேசுறாரா இல்ல ஆதரையை போல ஒரு ஏஐ தொழில்நுட்பம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க என்கிற சூழல் வரக்கூடியது ஆக அந்தியின் சிலம்பை உடைத்து கருணை பரவல்தான் உள்ளிருப்பது என்று நிறுவ வேண்டியிருக்கிறது ஆக அப்படியான ஒரு அருமையான கவிதை அதே போல இந்த ஒரு ரொம்ப ஒரு ரொம்பவும் சாமார்த்தியமான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்திருக்கிறார் ஆஹ் அருமை தோழர்களை நாம் மீண்டுமாக உங்களுக்கு ஒரு சக தோழனாக ஒரு சகோதரனாக ஒரு வேண்டுகோள் நம்மிடம் மொழி வளம் இருக்கிறது ஆகவே நீங்கள் உங்களை போன்ற இப்படி சிந்திக்கக்கூடிய நீங்கள் இந்த சமூகத்திற்காக இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக இந்த மொழிக்காக இந்த தேசத்திற்காக உங்களுடைய திறமை நீங்கள் இதே படிமை வடிவத்தில் இன்னும் மேம்பட்ட நவீன கவிதை ஆகி இன்னும் பல வடிவங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தோன்றுதோ நீங்கள் ஒரு புதிய கவிதை ஒரு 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 முறைமையை தோற்றுவீர்கள் நான் அன்போடு வேண்டுகிறேன் நம் மொழியை பயன்படுத்தி அது நான் சொல்லக்கூடிய கருத்தை மக்கள் எளிதாக புரியாமலே நானே கூட கொஞ்சம் என்னுடைய தோழர் சொன்ன மாதிரி போதாமைதான் எனக்கு மொழி போதாமை கூட இருக்கலாம் நான் அது குறையாகவே சொல்லவில்லை நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஆஹ் எனக்கு என்னளவில் அளவில் இந்த அளவுக்கு எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு என்றால் இன்னும் எளிமை அந்த ஒரு நம்முடைய மொழி வளத்தை பயன்படுத்தி அதை நாம் சொல்லும் பொழுது அது வாசகனுக்கு மிக பெரும் வரமாக இருக்கும் குறிப்பாக சொல்ல போனால் எல்லாம் செய்திருக்கிறீர்கள் மணிகளை நீங்கள் நூலில் அருகு அருமையாக சிறப்பாக கொடுத்து ஒரு அருமையான ஒரு மாலையை ஒரு முத்து மாலையை ஒரு வைர மாலையை உருவாக்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள் அதில் எந்த விதமான மாற்றுக் கருத்தும் இல்லை ஆனால் நீங்கள் இதில் செய்துவிட்டீர்கள் நீங்கள் இனி செய்வதில் தயவு செய்து அந்த நூலில் அடியில் ஒரு முடிச்சு போடுங்கள் அந்த முடிச்சு வாசுகனுக்கானதாக இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் அது நாம் சொல்லக்கூடிய அனைத்தையும் வாசகன் உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்று நான் தெரிவித்து அன்பான ஒரு வேண்டுகளை வித்துவிட்டு இந்த ஒரு கவிதையை நான் படிக்க விரும்புகிறேன் மிக அற்புதமான ஒரு கவிதை நீர்த்து விட்டாய் நீர்த்து விட்டாய் அடர் மஞ்சள் அடல் இருள் அடர் அமிலம் அடர் புகை அடற்காடு அடர் அரக்கு இவை யாவற்றிலும் உன் கருணை நீர்த்து விட்டது நல்ல ஒரு படிமம் நல்ல ஒரு நிலை நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் எதை குறித்து குறிப்பிட்டிருக்கீங்க என்பது வார்த்தைகளாக இருக்கிறது அது சிதறுண்டு சிறு சிறு ஒரு கண்டினியூட்டி எங்கே கொண்டு போய் முடிக்கிறீங்க அப்படிங்கிறது அப்படிங்கிறது வந்து வாசகனுக்கு கொஞ்சம் முடி இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் எவரின் எடுத்து எம்புதல்களையும் மொட்டை தரிசாக்கி பால் நோக்கி வீழ்ந்த மொழியாளர்கள் நிறைய உண்டு அற்புதம் ஒரு எவரும் எடுத்து என்பதில் மொட்டை திரிசாக்கி என்ன நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை துடைத்த எவ்வளவு பேர் ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறார்கள் ஆக இப்படியாக பல்வேறு சிறப்பான படைப்பு ஒவ்வொன்றும் அற்புதமானது தொடர்ந்து எழுதுங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமான தேவைகளை அதை பூர்த்தி செய்ய வேண்டியது படைப்பாளன் கையில் தான் இருக்கிறது ஒரு படைப்பாளர் நினைத்தால் இந்த நாட்டில் இந்த தேசத்தில் ஒரு புரட்சியை ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பது சத்தியமான உண்மை ஆக நாம் இன்று இந்த தேசம் இருக்கக்கூடிய இந்த சவாலான காலகட்டத்தில் படைப்பாளர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணினுடைய இந்த மக்களுடைய வாழ்வியலுக்காக எழுத வேண்டியதை நம்முடைய பொறுப்பாகவும் நம்முடைய கடமையாகவும் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நீங்கள் இன்னும் பல சிறந்த நூல்களை கொண்டு வர வேண்டும் என வாழ்த்தி ஓர் ஆண்டில் வேரல் பதிப்பகமானது ஓராண்டில் ஏறக்குறைய நூற்று பத்துக்கும் மேற்பட்ட கவிஞர்களை இந்த உலகிற்கு அடையாளப்படுத்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டங்களில் எழுதுவதற்கு நாங்கள் ஆசைப்பட்டு வரும்பொழுதெல்லாம் ஒரு கட்டத்தில் பதிப்பகங்கள் வாய்ப்பு கொடுப்பது என்பது வந்து கவிதை நூல் என்றாலே ரொம்ப சிலமை இன்னைக்கு கேட்க இன்னைக்கு இரண்டாயிரத்தி எட்டுலேயே அந்த சூழல் எனக்கு அந்த அனுபவம் இருக்கிறது அப்படி இருந்தும் என்னுடைய முதல் மூன்று நூல்களை தந்தையின் தஞ்சையினுடைய அன்னம் பதிப்பகம் என்னுடைய மூன்று நூல்களை பதிப்பிட்டார்கள் அருமை கதிரவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய முதல் பதிப்பாளர் அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா இன்னைக்கு ரொம்ப பெருமையா இருக்கு லார்ட் பாஸ்டர் தோர் அம்பிகா குரன் எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல கிடைச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா ஒரு ஒரு நூறு நூல்களுக்கு மேல என்னால எழுதியிருக்க முடியும்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்க கொண்டு வந்திருப்பாங்க ஆக ஓராண்டில் நூறு கவிஞர்களை அடையாளப்படுத்திருக்கக்கூடிய இந்த பதிப்பகம் வேரல் பதிப்பகம் மென்மேலும் வளர வேண்டும் தோழர்கள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்